ஒரு குட்டி முயலின் சோகக் கதை. சிறுவர்களுக்கான சோகத்துடன் முடிவில் நல்ல செய்தி கொண்ட கதை. ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த காட்டு ஓரத்தில் மினு என்ற ஒரு குட்டி முயல் இருந்தது. மினு மிகவும் சுறுசுறுப்பானது, எல்லோருக்கும் நண்பனாக இருக்க விரும்பும் நல்ல மனம் கொண்ட முயலாக இருந்தது. ஒரு விஷயம் மட்டும் மினுவை சோகப்படுத்தியது, அது தனிமை. ஒரு நாள் மினு காட்டில் விளையாடச் சென்றது. ஆனால் மற்ற விலங்குகள் அவன் மிகவும் குட்டி என்பதற்காக அவனுடன் விளையாட மறுத்தனர். நீ இன்னும் சின்னவாயிருக்கே, நீ விழுந்து விடுவே என்று மான், ஆமை எல்லோரும் சொல்லினர். அதை கேட்டு மினுவின் கண்களில் நீர் வந்தது. அந்த நேரத்தில் திடீரென மழை பெய்ய ஆரம்பித்தது. அனைத்து பிராணிகளும் தங்கள் தங்கும் இடத்துக்கு ஓடிச் சென்றனர். ஆனால் மினுவுக்கு அப்படி ஓடிச் சென்று மறைய பெரிய குடை இல்லை. மினு ஒரு பெரிய இலைக்குள் ஒளிந்து கொண்டு அழுது கொண்டிருந்தது. அப்போது இரண்டு சிறு கிளிகள் பறந்து வந்து மினுவை பார்த்தனர். என்ன மினு, ஏன் அழுகிறாய் என்று கேட்டனர். மினு எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டே அழுதது. அதை கேட்டு கிளிகளுடனே தங்களின் நண்பர்களை அழைத்து வந்தனர். அணில், பறவை எல்லோரும் சேர்ந்து மினுவை பக்கம் அழைத்துச் சென்றனர். யாரும் மினுவை தனிமையில் விடவில்லை. மினு எல்லோருக்கும் அன்பான நண்பனாக மாறியது. இனி ஒருபோதும் சோகப்பட வேண்டாம் என்ற வாக்குறுதியுடன் அனைவரும் விளையாடத் தொடங்கினர். கதையின் நன்னெறி, சின்னவராக இருந்தாலும் மனது பெரியதாக இருந்தால் எல்லாருக்கும் விருப்பமானவனாக முடியும்.